குட்டீஸ் ரெடியாக இருக்கீங்களா? இன்னைக்கு குறள் பார்த்துடலாமா? இன்னைக்கு குறள் வந்து ஒன்பதாவது குறள், அதிகாரம் ஒன்றில் அறத்துப்பால். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான். கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்கள் உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயனில்லாதவையே. ஓகே, பொன்மொழிகள் பார்க்கலாம் வாங்க குட்டீஸ். இன்றைக்கி பொன்மொழிகள் காந்தியடிகளோட பொன்மொழிகள். கடவுள் கடவுள் விண்ணிலும் இல்லை, எண்ணிலும் இல்லை, மண்ணிலும் இல்லை, உள்ளத்தில்தான் இருக்கிறார். அவனை மக்களுக்கு செய்யும் சேவை மூலம் அறிய விரும்புகிறேன். இதுதான் காந்தியடிகளோட பொன்மொழிகள். குட்டீஸ், இன்னைக்கு சுப்பிரமணிய பாரதியாரோட வரலாறை பார்ப்போம். பெயர் சுப்பிரமணிய பாரதியார், இயற்பெயர் சுப்பிரமணியன் சுப்பையா. பிறப்பு பதினொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. இறப்பு பன்னிரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பெற்றோர் சின்னசாமி ஐயர், இலக்குமி அம்மாள். இடம் எட்டயபுரம், தூத்துக்குடி, தமிழ்நாடு. குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, சுயசரிதை, தேசிய கீதங்கள் அறுபத்தாறு, ஞானப்பாடல்கள், தோத்திர பாடல்கள், விடுதலை பாடல்கள், விநாயகர் நான்மணி மாலை, நவதந்திர கதைகள், உத்தம வாழ்க்கை, சுதந்திர சங்கம் போன்ற பல புத்தகங்களை எழுதியுள்ளார். இவர் கவிஞர் மற்றும் எழுத்தாளர், விடுதலை போராட்ட வீரராக பணிபுரிந்தார். சின்னசாமி சுப்பிரமணிய பாரதி ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர், ஒரு பத்திரிகை ஆசிரியர், விடுதலை மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். இவரை பாரதியார் என்றும் மகாகவி என்றும் அழைக்கின்றனர். சின்னசாமி ஐயர் லட்சுமி அம்மாள் தம்பதியினருக்கு டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாமில் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் பாரதியார் பிறந்தார். இவரின் இயற்பெயர் பாரதி சுப்பிரமணியன் என்றாலும் சுப்பையா என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு லட்சுமி அம்மாள் மறைந்தார். அதனால் பாரதியார் அவரது பாட்டியான பாகீரதி அம்மாளிடம் வளர்ந்தார்.
நம் தாய்மொழி தமிழின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர். பன்மொழி புலமை பெற்ற பாவலரான இவர் யாம் அறிந்த மொழிகளில் தமிழ்மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என கவி புனைந்தார். சமஸ்கிருதம், வங்காளம், இந்தி, பிரான்சியம், ஆங்கிலத்தில் தனிப்புலமை பெற்றவர். அம்மொழியின் தனிச்சிறப்பு மிக்க படைப்புகளை தமிழ் மொழியாக்கம் செய்தவர். பழந்தமிழ் காவியங்களின் மீது தனி ஈடுபாடு கொண்டவர். அழகியல் உணர்வும் தத் அழகியல் உணர்வும் தத்துவ சிந்தனைகளும் ஒருங்கே கொண்டவர் என்று அறியப்படுகின்ற தேசிய கவி என்ற முறையில் முறையிலும் உலகு தழுவிய சிந்தனைகள் அழகியலுடன் உண்மையுடனும் கவித்திறனாலும் இவர் உலகின் சிறந்த கவிஞர்களுடன் ஒப்பிடப்பட்டு சிறப்பு பெற்றவர் என்றும் அண்மை காலத்தில் தமிழகத்தின் தன்னிகரற்ற கவியேறு என்று பலர் கருதுகின்றனர். பாரதியோட வரலாற்றில் மீதியை நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலாம். ஓகே குட்டீஸ், சமத்தா போயிட்டு வாங்க. சம் பாதுகாப்பாக போகணும், சேட்டை பண்ணக்கூடாது, ஒழுங்காக படிக்கணும். ஓகேவா? நாளைக்கு பார்க்கலாம்.